Hello friends, good afternoon. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்ப்போம். லஞ்ச் ரெசிபி தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் பழம் எடுத்திருக்கேன். அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் நீட்டாக மெலிசாக கட் பண்ணி உப்பு போட்டு தண்ணியில் வந்து வச்சுருங்க, கருத்து போகாது. அதுக்கு இப்போ வந்து ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் போல் தனியா, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். ஒரு நாலு மிளகா போட்டுக்கலாம். இது அப்படியே நம்ம வந்து ட்ரையாக வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸ்லோவில் வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா தனியாலாம் வந்து சீக்கிரமாக இதாவது சோம்பு தனியாலாம் கருத்துடும், ஆனால் வந்து செவுக்காது. ஸ்லோவில் வச்சுட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லா செவந்து வரும். நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கத்திரிக்காவை போட்டு வதக்கிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. எண்ணெயிலே வந்து சிம்மில் வச்சு நம்ம அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டு வதக்கிக்க போகிறோம். கொஞ்சமாக வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூள். நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா மிளகா தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மிளகுத்தூளும் இந்த மிளகா மட்டும்தான் காரத்துக்கு போட்டிருக்கோம். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு வதக்கிக்க போகிறோம். கலரிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்போவும் மிளகாத்தூளே போட்டு செய்யாமல் இந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய்லாம் ஊற்ற போகிறதில்ல, வெறும் க இந்த மிளகுத்தூள், காஞ்ச மிளகா, அவ்வளோதான். பாருங்கள், ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷத்தில் எந்த அளவு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கின அப்புறமா நம்ம வந்து இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய், அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். கடுகு சீரகம் பொரியட்டும். பூண்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பல் பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன் நான். சாரி, ஒரு பல் ஒரு பூண்டு ஃபுல்லாக அதை அப்படியே தட்டி போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பொடியாக பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து மொத்தம் நான் நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மீதி மூணு தக்காளி வந்து கொர கொரன்னு அரைச்சி ஊற்றிக்க போகிறேன் நான். கத்திரிக்காய் தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கணும். நல்லா இது வதங்கட்டும் கொஞ்சம் நேரம்.
நல்லா பாதி கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவு வதங்கின அப்புறமா கொஞ்சமாக மஞ்சாத்தூள், டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே கத்திரிக்காயில் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். பொடி போட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆல்ரெடி கத்திரிக்காய் அதிலே பாதி வெந்துருச்சு. இப்போ காரம் இதையும் போட்டு நல்லா உள்ளே இறங்கணும். அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷத்துல சரி ரெடி ஆகிடும். பாருங்கள், கலரி விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா மீதி கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும் இல்லையா, பாதி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், அந்த காரெல்லாம் உள்ளே இறங்கணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இந்த அளவு புளியை நான் வந்து கரைச்சிருக்கேன். கொஞ்சமாக எதிர் புளி ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த புளியை கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, கலரி விட்டுட்டா சூப்பராக கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போட்டிருக்க மிளகு தூள் வந்து வாசனை நல்லாயிருக்கும். உடம்புக்கும் மிளகு நல்லது. காரம் மிளகாத்தூள் போட்டு போட்டு நிறைய செய்ய வேணாம். இந்த மாதிரி மிளகு தூள் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. எல்லாம் ஃபினிஷ்ட் ஆச்சு. இப்போ சூப்பராக வந்து நம்ம இன்றைக்கி எது கூட சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா களி தான் செஞ்சுருக்கேன். களி கூட தான் வச்சுன்னு சாப்பிட போகிறோம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் தலை தலைன்னு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நான் தொக்கு மாதிரி தான் இறக்கியிருக்கேன், அதனால் நான் வச்சுருக்கேன். திட்டமாகவே இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தலை தலைன்னு வேணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது டிஷ்ஷு. கத்திரிக்காய் தொக்கு, மிளகுத்தூள் போட்டு தொக்கு, களி கூட சாப்பாட்டு கூட எல்லாத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்டில் வந்து அப்படியே போட்டு பிசைஞ்சின்னு சாப்பிட்லாம். குழம்பு தான் வேணுன்ற அவசியம் இல்லை. இதை போட்டு அப்படியே பிசைஞ்சின்னு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி களி கூட சுட சுட களி கூட கத்திரிக்காய் தொக்கு வச்சுன்னு சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.